ஜெனிசிஸ் அப்படின்ற ஆங்கிலத்தில் சொல்கிற ஆதியாகமம் அப்படின்ற புஸ்தகம் வந்து எபிரேய பாஷையில் வந்து பெரஷீட் என்று சொல்லுகிற வார்த்தையிலிருந்து வருகிறது. பெரஷீட் அப்படின்ற வார்த்தை எங்கிருந்து வருகிறது அப்படின்னு கேட்டால், நம்ம தமிழ் வேதாகமத்தில் ஆதியிலே அப்படின்னு வருது பார்த்தீங்களா, இங்கிலீஷில் இன் the beginning அப்படின்ற அந்த வார்த்தை தான் ஆஹ், எபிரேய பாஷையில் வந்து பெரஷீட் அப்படின்ற ஆஹ், பெரஷீட் அப்படின்ற வார்த்தை வருது. இந்த பெரஷித் என்ற வார்த்தையை வந்து அங்கிருந்து தான் அதை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதுதான் ஆதியாகமம் அப்படின்ற பெயரோடு வழங்கப்படுகிறது. இதை வந்து கிரேக்க ஆஹ், வார்த்தையில வந்து ஜெனிசிஸ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதுலேருந்து தான் நமக்கு வருது. ஜெனிசிஸ் அப்படின்ற வார்த்தையினோட அர்த்தம் வந்து origin, source, generation or beginning, ஒரு காரியத்தினுடைய துவக்கம் அப்படின்றது. அஹ், வேதத்தின்படி நீங்கள் பார்ப்பீங்களான்னா இந்த புஸ்தகம் வந்து அஹ், எல்லா துவக்கங்களின் புஸ்தகம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து எல்லாமே அஹ், துவங்கினதை வந்து ரொம்ப அழகாக ஒவ்வொரு துவக்கத்தையும் நீங்கள் இந்த புஸ்தகத்தில் நீங்கள் படிக்கலாம். அஹ், அதனால தான் இதற்கு ஆதி ஆகமம் அப்படின்னு போடு. ஆதியிலிருந்து அஹ், துவங்கினதை வந்து அஹ், இந்த புஸ்தகம் வந்து விவரமாக நமக்கு பேசுது. எதெல்லாம் இந்த புஸ்தகத்தில் துவங்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அண்ட சராசரம் பூமி முழுவதுமே இந்த புஸ்தகத்தில் தான் துவங்குது, யூனிவர்ஸ். அது மாத்திரம் இல்லை, மனித வாழ்க்கை இங்கே தான் துவங்குது. The life of man இங்கே தான் துவங்குது. அதுக்கப்புறமா வாழ்க்கையே இங்கே தான் துவங்குது, மனித வாழ்க்கையே இங்கே துவங்குது. ஆஹ் அப்புறமா ஆஹ் ஓய்வு நாள் அப்படின்ற கான்செப்டே வந்து இங்கே தான் துவங்குது. சாபத் அப்படின்றது ஜெனிசிஸில் தான் துவங்குது. ஆஹ் திருமண வாழ்வு அப்படின்றது வந்து ஆதியாகமத்தில் தான் துவங்குது. ஆணும் பெண்ணுமாக தேவன் சிருஷ்டித்து அவர்களை ஆண்டவர் ஒன்றாக்குகிறார் அப்படின்ற சம்பவம் வந்து அஹ், இந்த ஆதியாகமத்தில் தான் துவங்குது. அதே நேரத்தில் வந்து பாவமும் எங்கே தான் துவங்குது அப்படின்னு கேட்டால் ஆதியாகமத்தில் தான் துவங்குது. மனிதன் வந்து தேவனுக்கு விரோதமாக கீழ்ப்படியாமையின் பாவம் செய்து உலகம் முழுவதும் அஹ், பாவத்திற்குள்ளான சம்பவம் வந்து ஆதியாகமத்தில் தான் அதுவும் துவங்குது. அதே போல மனிதன் மேல் வரக்கூடிய தண்டனை, மனிதன் மேல் வரக்கூடிய கோபாக்கினை, விசேஷமாக மரணம், பாவத்தினால் உண்டாகிற மரணம் வந்து எங்க வெளிப்படுது அப்படின்னு கேட்டா, எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டா ஆதியாகமத்துல தான் ஆரம்பிக்குது. ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் பாவத்தின் நிமித்தமாக சபிக்கும் போது, நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அவனுடைய வாழ்நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வர்றதும் பார்த்தீங்கன்னா அந்த மரணத்தின் துவக்கமே எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டா ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. அதே போல அஹ், ஆதியாகமத்துல தான் மனிதனை தேவன் விழுந்து போன மனிதனை மீட்கும்படி அவர் எடுத்த பிரயாசத்தின் துவக்கம் வந்து ஆதியாகமத்துல தான். The plan of redemption அதுவும் வந்து ஆதியாகமத்துல தான் துவங்குது. அப்படிதானே? மனிதன் வந்து பாவம் செய்து தெய்வ மகிமை அற்றவனாய் நிர்வாணியாக நிற்கும்போது அவனுக்காக தோல் ஆடைகளை ஆண்டவர் தைத்து அவனை உடுத்துவித்து அவனை வந்து மீட்கிற ஒரு அடையாளத்தை, ஒரு பலியை அங்கே துவக்குகிறதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய நிறைவை தான் நாம் புதிய ஏற்பாட்டிலே நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாம் பார்க்கிறோம். அப்போ இதை போல துவக்கங்கள் எல்லாமே ஆதியாகமத்தில், ஏன்னா நிறைய துவக்கங்கள் இருக்கு. உதாரணமா ஆஹ், ஆஹ், தீர்க்க தரிசனங்களின் துவக்கங்கள் அது வந்து ஆதியாகமத்துல தான். ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறுகிறது. ஸ்திரீயின் வித்து சர்ப்பத்தின் தலையை நசுக்கும். இந்த தீர்க்க தரிசனங்கள் அப்படியே நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். இதுதான் ஆதியாகமத்துல தான் தீர்க்க தரிசனங்கள் துவங்குகிறது. அதே போல ஆதியாகமத்துல தான் குடும்பம் அப்படின்றது துவங்குது. கணவன் மனைவியாக ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கி அவர்களுடைய முதல் பிள்ளைகள் வந்து இந்த பூமியில பிறக்கிற அந்த சம்பவத்தினுடைய துவக்கங்களாக இந்த புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். அதே போல இந்த புஸ்தகத்துல தான் மனிதனுடைய பாவத்தின் வெளிப்பாட்டின் துவக்கங்களை நாம வந்து இங்க நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஆதியாகமத்துல தான் நாம வந்து காயினுடைய அஹ், பாவத்தின் துவக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அவனுக்கு எரிச்சல் உண்டாகி கோபம் உண்டாகி கடைசியில தன்னுடைய சொந்த சகோதரனையே கொன்று போடுகிற அளவுல அவன் போய் நின்ற ஒரு பரிதாப காட்சியினுடைய துவக்கம் வந்து ஆதியாகமத்துல தான். இதை தொடர்ந்து தான் அநேக மனுஷனுடைய பாவங்கள் உச்சக்கட்டம் போற வரைக்கும் நீங்க அஹ், ஆதியாகமத்திலே படிச்சிடலாம். துவக்கம் மாத்திரம் இல்ல, உச்சகட்டத்துக்கு அது போகும். உதாரணமாய் நோவாவின் காலத்துல மனுஷனுடைய அக்கிரமம் வானபரியந்தம் தேவனுடைய சமூகத்துக்கு எட்டி அவர் இனி மனுஷன் வாழக்கூடாது, அவரை மனுஷனை உண்டாக்கினதற்கே அவர் ரொம்ப व्यசனப்பட்டு பூமியே அழிக்கிற அளவுக்கு அந்த துவங்கின பாவம் உச்சக்கட்டத்துக்கு குறுகிய காலத்திற்குள்ளேயே சென்ற ஒரு சம்பவத்தை வந்து நம்ம ஆதியாகமத்துல தான் படிக்கிறோம். திரும்பவும் நீங்க இதே போல தேவனுடைய கோபாக்கினை இறங்கினதை வந்து லோத்தினுடைய சம்பவத்துல படிக்கலாம். சோதோம் கொமோராவின் பட்டணத்தினுடைய பாவம், கொடும்பாவம் தேவனுடைய பார்வையிலே அருவருப்பாக இருந்து அது கர்த்தருடைய சமூகத்துல எட்டி தேவன் அக்கினியும் கந்தகத்தையும் இறங்க பண்ணி அந்த பட்டணங்களை அழித்து போட்டதை நாம வந்து படிக்கிறோம். அதாவது இந்த ஆதியாகமம் வந்து எதற்கு அடையாளமா இருக்குன்னு சொன்னா, அந்த ஆதி காலத்திலே இருந்த அஹ், ஆரம்பங்களுக்கு அடையாளமா இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரசங்கி சொல்லுவது போல முன்பிருந்ததே இப்பொழுதும் இருக்கிறதுன்னு சொன்னது போல இந்த ஆதியாகமத்தினுடைய சரித்திரம் முழுவதுமே மறுபடியும் உலகத்துல மறுபடியும் மறுபடியுமாக அரங்கேறி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கலாம். பாவத்தினுடைய விளைவுகள். அதே போல ஆதியாகமத்துல வந்து அஹ், துவக்கங்கள் இன்னொரு துவக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஷைகளின் துவக்கம், அப்படிதானே? அதாவது பாபேல் கோபுரத்துல தேவனுக்கு பிரியமில்லாம அவங்க ஆண்டவருக்கு முன்பாக தங்களை மேட்டுமை உள்ளவர்களாக மாறி வானபரியந்தம் எட்டுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெரிய உயரமான கோபுரத்தை உண்டாக்கி நமக்கு பேர் உண்டாகி ஒரே இடத்துல இருப்போம்னு சொல்லி தெய்வ திட்டத்துக்கு விரோதமாக அவங்க செயல்பட்ட போது ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அவர்கள் எல்லாரையும் சிதற பண்ணி ஒருவருடைய பாஷை ஒருவருக்கு புரிய முடியாதபடி அஹ், இருந்த சம்பவத்தை நம்ம படிக்கிறோம். அப்போ அதுதான் வந்து பாஷைகளின் துவக்கம். இந்த பாஷையின் துவக்கம் வந்து ஆதியாகமத்துல தான் ஆரம்பிக்குது. அதே போல ஆதியாகமத்துல வந்து எது ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா பலி அப்படின்றது ஆதியாகமத்திலேயே ஆரம்பிக்குது. இல்ல, ஏதேன் தோட்டத்துல ஆரம்பிச்சது. நோ அஹ், பேர் என்ன, ஆஹ், காயின் ஆபேல் உடைய காணிக்கைகள்ல தொடர்ந்து, அதை தொடர்ந்து நோவா, அதற்கப்புறமா ஆபிரகாம் போன்ற எல்லாருமே தேவனுக்கு முன்பாக பலி செலுத்தி ஆராதித்த இந்த காரியங்கள் எல்லாம் ஆதியாகமத்துல தான் துவங்குது. காணிக்கை செலுத்துற பழக்கம் வந்து ஆதியாகமத்துல துவங்குது. தசமபாகம் கொடுக்கிற பழக்கம் வந்து ஆதியாகமத்துல தான் ஆபிரகாம் மூலமாக துவங்குது. இது மாதிரி அநேக துவக்கங்களை நீங்க வந்து இந்த ஆதியாகமத்துல பார்க்கலாம். தமிழ்ல இருக்கிற ஆதின்றது போல ஆரம்பம் மூலமே எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டா அந்த ஆதியாகமத்துல. அதனால இந்த புக்கை வந்து வேதத்தின் முதல் புஸ்தகமா வைத்திருப்பது வந்து ரொம்ப கரெக்டான சாய்ஸ் நான் நினைக்கிறேன். ஏன்னா தேவனுடைய அஹ், சிருஷ்டிப்பின் ஆரம்பத்திலிருந்து, மனிதனுடைய ஆரம்பத்திலிருந்து, தேவனுடைய திட்டங்களின் ஆரம்பத்திலிருந்து, தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் ஆரம்பத்திலிருந்து, தேவனுடைய மீட்பின் ஆரம்பத்திலிருந்து எல்லா நல்ல ஆரம்பங்களும் ஆரம்பித்தது வந்து ஆதியாகமத்துல தான். அதே வேளையில தீமையும் இதே புஸ்தகத்துல தான் ஆரம்பிச்சது. ஆனா தேவன் அதை மே- மே- வென்று விடுவார், மேற்கொள்ள நமக்கு பலன் தருவார், நம்ம விசுவாசிக்கிறோம்.